ஓம் சக்தி. சக்தியில அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் மலர் சக்தி மலர். இந்த பக்தருக்குங்க ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு ஒரு 7-8 வயசு இருக்குங்க. ஒரு சமயம் இவங்க பாத பூஜைக்கு போகும்பொழுது அம்மா சொன்னாங்க, 5 கண் ஆபரேஷனுக்கு பணம் கட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இலவசமாக மருவத்தூரில் கண் அறுவை சிகிச்சை நடக்குது இல்லைங்களா, அதுக்கு 5 கண் ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டிக்கிட்டு போன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அவங்களும் அதே மாதிரி ஊருக்கு வந்து பணம் ரெடி பண்ணி கொண்டு போய் 5 கண் ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டிட்டாங்க. அதற்கு பின்னாலேங்க 2-3 நாள் கழித்து அவங்களுடைய மகனுக்கு கண்ணில் கருவிழியில் வலது கண்ணில் சிகப்பு கலரில் ஒரு கட்டி பொட்டச்சுக்கிட்டு வருது. வலி இல்லை. அதை பார்த்தோன்னே இவங்க போய் நடுநடுங்கி போய், ஐயோ என்ன இப்படி இருக்குது, சரி டாக்டர் கொண்டு காமிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நாளை காலையில் கொண்டு போய் காமிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கும் பொழுதுங்க, அன்று இரவு தூங்கி எந்திரிச்சாங்க. இந்த கண்ணை பிளந்து கொண்டு வந்த அந்த கட்டி சிவப்பு கலரில் நல்ல பெரிய சைஸாக வந்ததுங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தாங்க, இல்லை, கண்ணு சுத்தமாக இருக்குது, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. எப்படி பார்த்தீங்களா, நம்ம பங்காரம்மா ஏற்கனவே சமயபுரம் மாரியம்மன் சொல்லிச்சு இல்லைங்களா, இவர் என்ன பணத்தை வாங்கிட்டு இவர் சௌரியத்துக்கு வினையெல்லாம் கழிக்கிறாரு, வினையை மாற்றி அமைக்கிறாரு அப்படின்னு சொல்லிச்சு இல்லைங்களா. அது பாருங்க அம்மா செய்யுதா இல்லையான்னு. 5 கண்ணாபரேஷன் பணம் கட்ட சொல்லி அந்த காணிக்கு பணம் வந்து சேர்ந்த உடனேயுமே அந்த குழந்தைக்கு வர வேண்டிய மிகப்பெரிய ஆபத்தை வந்த மாதிரி பண்ணி அதே சமயத்தில் அதை அப்பவே குணப்படுத்தி எப்படி காப்பாற்றினாங்க பார்த்தீங்களா. ஓம் சக்தி.